அரசாங்கத்துல வேலை கிடைச்சிருக்கு. இனி டிக்டாக்கும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. பங்கு இருக்கிறா போல இருக்க அவன்ட கண்ணுல சிக்கிற போப்புடா.
போறது நம்மளோட பங்கு தானே. என்ன செத்த புணம் ஒழும்பு நம்ம ஒழும்பிட்டு போறான். பங்கா பங்கு
ஹரவா போவான் கண்டுட்டான். அவன்ட கண்ணுல பட போப்புடான்னுட்டு போனேன். என்னடா ஹரவா போவான் கண்டுட்டான்.
வாங்க
என்ன பங்கு,
பங்கு எங்க போறா? என்ன இது கோலம்?
எங்க போறேன்னு போகக்குள்ள கேட்காத. நல்ல காரியம் ஒன்றுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆஹ் என்ன அப்படி நல்ல காரியத்துக்கு போறீங்க அல்வா நீங்க?
அது எனக்கு இப்ப அது அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேலா பங்கு.
அப்படி என்ன நல்ல காரியத்துக்கு போறீங்க?
கையறா கையறா, ஒரு அரசாங்க அதிகாரி மேல கையா வைக்கிறாய்.
அரசாங்க அதிகாரியா?
மர எந்த நாளும் உன்னோடைய தெரியலாமா? இனி ஒன்றும் தேவையில்லை எனக்கு.
நீ மூணா நீ மூணா போய் ஒழுங்கா படிக்கலையடா.
Appointment order, appointment order
order இல்ல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
order என்னமோ என்னைக்கு அரசாங்கத்துல வேலை கிடைச்சிருக்கு.
விளங்குதா? நீ மூணாண்டே ஒழுங்கா படிக்கலையே, உனக்கு அப்படி அரசாங்கத்துல என்ன அறிவுல அரச அரசாங்கத்துல இருக்கிறவங்க அரச அறிவில்லாத போயிட்டாலும்
நான் படிக்காட்டி என் அறிவு திறமைக்கு அறிவு கூர்மைக்கு கிடைச்ச வேலைடா இது.
மீதானா? சரி வா, வீடியோ ஒன்று எடுத்து வந்துட்டு போ.
வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை எனக்கு. நான் இப்ப அவசரமா வேலையை போறேன். உண்ட கண்ணுல படா போப்படான்னு தான் கண்ணாடி போட்டுட்டு போனேன். விடு விடு, நான் போறேன், டைம் இல்லை.
பெல்ட். இந்த உலகத்துல என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் விளங்குது இல்லையே. அப்படி என்னடா அரசாங்கத்துல வேலை கொடுத்திப்பாள இவனுக்கு? அரசாங்கத்தை எங்களை இப்ப தம்போறான் போல. எதுக்கு வாங்க போய் பார்ப்போம் தம்பி அப்படி அரசாங்கத்துல என்னதான் வேலை செய்யறாருன்னு. நானும் போறேன், புறத்தால நீங்களும் வாங்க பார்ப்போம். நடைய போற நாய்க்கு
அரவா போவான், நம்மளை பின்தொடர்றான் போல இருக்கு. இந்த வேலைக்கு ஆப்பு வச்சிருவானோ? அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு, பாப்போம்.
என்ன பங்கு ஒரு சாய் அவலத்துக்கே நித்தாட்டி வச்சுக்கான வாட்ச்மேன் வேலையில கொடுத்துருக்கானுங்களோ, எதுக்கும் ஒளிச்சு நின்று பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
தம்பி தம்பி இல்லையா?
ஆ தம்மு தான் என்ன வச்சிருக்கான?
எப்படி ஒட்டுற தம்பி? ஒட்டு பாடு இல்லையா தம்பி?
அப்ப இன்னொருக்கா தொட்டுக்க
நேட்டு தண்ணி குடிக்கலையா நீ?
தண்ணியிலே வேண்டிட்டு வரியா?
நாக்கெல்லாம் வறண்டு வைக்கு. நேட்டு நேட்டு
இதே இந்த பங்கு கண்டாண்டா இந்நேரம் எப்படி நிலைமை, எந்த நிலைமை எப்படி இருக்கு? அவன் கண்ணுல மட்டும் சிக்கிற போக்கூடாது. தூரத்துல அவன் மயக்காரி உங்களுக்கு காய்க்கல பிரதர், போட்டுட்டு நீங்க போலாம் போலாம்.
நீ என்ன காய்ச்சியா நீ எனக்கு? ஆ போயா பே. ஆ இதெல்லாம் ஒரு புலப்பு. எப்படி நிக்கா
அரசாங்க உத்தியோகத்துல வேலை கிடைச்ச எனக்கு புறாமையில கத்திட்டு போறான். இந்த நாக்குற பெருமதி தெரியுமா? அரசாங்கம் நாக்க விலக்கி வேண்டியிருக்கு. எல்லாரும் தொழில் நம்மளை கொண்டு வந்து அவன் சேர்த்து விட்டான். காணக்கூடாதவன் கண்டுட்டான். வாராண்டா வாராண்டா வாராண்டா, கண்ணாடியை போட்டுக்கும்.
பங்கு பங்கு
பங்கு.
என்ன சிரிக்காய்?
நான் கண்டதெல்லாம் உண்மைதானா? நான் கண்டதெல்லாம் உண்மைதானா பங்கு?
என்ன கண்டாய் நீ அப்படி?
இது அரசாங்க வேலையா?
ஓ, போஸ்ட் ஆபீஸ்ல அரசாங்க வேலை இல்லாம இது என்ன வேலைடா?
போஸ்ட் ஆபீஸ் அங்க இருக்கு, இவிடத்தை என்ன வேலை
ஓ, என்ன டெஸ்டுக்கு அஞ்சு நாளைக்கு விடத்த ட்ரைனிங் தந்திருக்காங்க.
என்னன்னு நான் கண்டுட்டேன் பங்கு. நீங்க மறைக்க வேணாம். அதென்ன நாக்க நிட்டுற வேலையா?
கம்பூசி ஒட்டுறது
ஏன் உங்க அம்மா அங்க உள்ளுக்கு இருக்குமே?
அது இப்ப இது புது ஸ்டைல்.
ஏன்யா அரசாங்க வேலை என்று சொல்லிட்டு நீங்க அவடத்தை பெரிய பில்டப் காட்டிட்டு உங்களை தொட்டத்துக்கு அடிக்க வந்த நீங்க என்ன?
அது அது இல்லடா பங்கு, மூணாம் வகுப்பு ஃபெயில் ஆயினவனுக்கு இந்த வேலையை தரக்குள்ள நான் யோசிச்சடா பங்கு, என்னத்துக்காக வேண்டி இந்த வேலையை தாரானு.
ஆ ம் ம்
அரசாங்கத்திட்ட கம் இல்லையாண்டா பங்கு, இந்த அரசாங்கத்திட்ட கம் இல்லையாண்டா பங்கு.
ஆ ஆ ஆ
அதுக்காக வேண்டி எனக்கு
ஆ அதான் இப்ப இடையில அங்கே கடல் போட்டு கழுவுற வேலையை விட்டுட்டியே.
இது நல்ல சம்பளம்னு தாண்டா வந்து அஞ்சு நாளே ட்ரைனிங் சொன்னானல் பாப்போம். முள்ளுக்கு வேலை அந்த ஒரு ஆள் வாராடுறா, நாக்க நீட்டிட்டு தான் இருக்கும்.
ஆ நாக்கள் இப்ப மீட்ட
என்ன தோட்ட போறாரு
நான் வந்ததுக்கு என்ன ஒட்டி பார்த்துட்டு போறேன்.
அது அப்படி எல்லாம் முத்திரையும் இது ஆம்பளை பூ எடுத்துருவா ஒட்டுறேன்டா. சும்மாலாம் நாக்கு நீட்டல, நாக்குட பொறுமதி தெரியுமா? அரசாங்கத்துல வந்திருக்கேன் நான்.
உனக்கு நான் ஒன்ன நம்பி டிக்டாக்ல போடுவோம் பார்த்து இந்த பங்கு பெரிய அரசாங்க வேலையில போய் தாண்டி
காணக்கூடாதவன் எல்லாம் கண்டுகிட்டு கலாய்க்கான.
போயனா
போடா போடா, வேலையை பாடுற ஆள் ஒரு ஆள் வருது. இவன்ட்ட எல்லாம் நான் சிக்கிட்டு போல நீ இன்னும் போண்டா போண்டா போண்டா, வேலையை செய்ய வேண்டா, குழப்பாம வாங்க நீங்க. ஆ
பங்கு எனக்கு ஒண்ணு
போல நீ இன்னும் ஆட்கள் வருதுடா, போடா.
இப்படி நாக்க நீட்டி நீட்டி நாக்கு இப்படி தொங்கிட்டேன்டா என்னடா செய்யற?
அதுக்கு ஒண்ணும் செய்யல, தலையில எழுதினபடிதான் நடக்கும். உன்னோட இனி சேர மாட்டேன், நீ போ. வாங்க.